ஒரு முன்னேற்றத்தை தரும்படி ஜெபிக்கிறோம். எங்களை உம்முடைய அன்பு கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Welcome to the Vision 2030 night prayer. கத்துவமாக. Over to you, Sam Moses.
Praise the Lord. Hallelujah. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த ராத்திரி வேளையிலே எல்லாரும் கைகளை உயர்த்தி சொல்லுவோம், என் ஆண்டவர் நல்லவர், என் இயேசு எனக்கு போதுமானவர். ஹalleluya. இந்த இரவு வேளையும் நல்ல சேர்ந்து சில பாடல்களை பாடி ஆண்டவர் நாம் துதிக்க போகிறோம். அவர் நமக்காக யாவையும் அவர் செய்து முடித்திட்டார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நல்ல கைகள் செய்து முடிக்கிறவர், நம் பட்சத்தில் இருக்கிறவர், எங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிற.